நம்ம கோயில் சார்பாக இங்கே சென்னையில் வண்டலூர் ஜூக்கு பின்னாடி இருக்கக்கூடிய காமாக்யா ஆலயம், இந்த ஆலயத்தில் அட்சய திதிக்காக என்ன செய்ய போகிறோம், அதுக்கு முன்னாடியே என்ன உங்கள் எல்லாருக்கும் இலவசமாக தரப்போகிறோம், அதோடைய பலாபலன்கள் என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பார்க்கலாம். இந்த வாட்டி அட்சய திதிக்கு அனுகூல ஐஸ்வர்யத்தை தரக்கூடிய சில பொருட்கள் நம்ம இந்த கோயில் சார்பாக தரப்போகிறோம். நம்ம பண்ண போகிறது என்னன்னா, வரக்கூடிய மார்ச் 30ஆம் தேதி, மார்ச் 30, 2025 ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு காலையில் ஒரு 9 மணிலேருந்து மத்தியானம் 12 மணிக்குள்ளே இங்கே எல்லாருக்கும் ஒரு யாகம் செய்து ஒரு அற்புதமான ஒரு பொருள் தரப்போகிறோம். அதுதான் என்னது அப்படின்னா, ஸ்ரீ காமாக்கியா தேவியோடைய அனுகூலத்தை கிடைக்கக்கூடிய குபேர முடிச்சு அப்படிங்கிறத நம்ம எல்லாருக்கும் கொடுக்க போகிறோம். அப்படின்னா என்னது அப்படின்னு முதல்ல பார்ப்போம். குபேர முடிச்சு எது அப்படின்னா, இதுதான் குபேர முடிச்சு. இதை பார்த்தா நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இந்த குபேர முடிச்சை நீங்கள் வாங்கிட்டு போயிட்டு அட்சய திதி அன்னைக்கு வீட்டில் வச்சு பூஜை பண்ணிங்கன்னா உங்களுக்கு எல்லா அனுகூலமும் கிடைக்கும். 21 பொருட்கள் உள்ளே வச்சுருக்கிறோம். 1 2 கிடையாது, 21 பொருட்கள் நம்ம வச்சுருக்கிறோம். அந்த பொருளை திரும்பியும் கூட நான் சொல்லலாம். அதாவது லக்ஷ்மி குபேர காயின் இருக்குது, யோக ரத்தினம் இருக்குது, கோமதி சக்கரம் இருக்குது, குபேர சாவி இருக்குது, பஞ்சலோகம் இருக்குது, நவரத்தினம் இருக்குது, தாமரமணி விதை இருக்குது, ஸ்பைரட் ஸ்டோன் இருக்குது, காரிய சித்தி யந்திரம் இருக்குது, பிரம்மதானியம் இருக்குது, ஏலக்காய் இருக்குது, குன்றின்மணி இருக்குது, லக்ஷ்மி சோழி அது இருக்குது, கஸ்தூரி மஞ்சள் இருக்குது, இந்திராணி வாசன வஸ்திர திரவியம் இருக்குது, பச்சை கற்பூரம் இருக்குது, அதிமதுரம் இருக்குது, 1 ரூபா காயின் நம்ம பூஜை பண்ண 1 ரூபா காயின் இருக்குது, பட்டு வஸ்திரம் இருக்குது, நெல்லி சக்கை இருக்குது, அட்சய திதி மந்திரம் இருக்குது. இத்தனை கிட்டத்தட்ட 21 பொருட்கள் வந்து இதில் இருக்குது. இதை மார்ச் 30ஆம் தேதி நம்ம கோயிலுக்கு வந்தீங்கன்னா, மார்ச் 30ஆம் தேதி காலைல 9லேருந்து 12 மணி வரைக்கும் இதை நம்ம தரோம். இங்கே பூஜை பண்ணிவிட்டு எல்லாருக்கும் இலவசமாக கொடுக்குறோம். சரி, சில பேருடைய என்ன சொல்லுவாங்கன்னா, என்னால் வர முடியல அப்படின்னா உங்களுக்கு தெரிஞ்சவங்களை அனுப்பிச்சு கூட நீங்கள் வாங்கிக்கலாம். இல்லை மொத்தத்திலே யாருமே நம்ம சென்னை பக்கத்தில் இல்லை, ஊர் சைட்லேருந்து நாங்கள் வேணும் அப்படின்னா கொரியரில் வாங்கிக்கிங்க. கொரியர் நம்ம பண்ணுறது இல்லை, நம்ம கோயில் வர எல்லாருக்கும் இலவசம். கொரியருடைய நம்பரை நான் இதில் போடுறேன், கொரியர் ஆஃபீஸுடைய நம்பர் போடுறேன். நீங்கள் என்ன பண்ணுங்கள், அந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணி கேட்டுங்க. ஆனால் பணம் கேட்பாங்க. எவ்வளோன்னா 400 ரூவா கேட்பாங்க நம்ம தமிழ்நாட்டுக்குள்ளே அனுப்பணுன்னா. உதாரணத்துக்கு நமக்கு ஆந்திரா, கேரளா, பெங்களூரு, அதான் கர்நாடகா, இல்லை டெல்லி, மும்பை, இது மாதிரி இடங்கள்லேருந்து கேட்குறாங்க இல்லையா, அப்படின்னா 500 ரூவா கேட்பாங்க. அது கொரியருக்கான செலவு.